சேலம் சீலநாயக்கன்பட்டி ஊத்துமலை ஸ்தலமலை ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோவில் நூதன கல்ஹார ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா 8.6.2025 அன்று நடைபெறுவதை முன்னிட்டு சுபமுகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றது. முன்னதாக கணபதி பூஜை செய்து முகூர்த்த கம்பத்திற்கு பெண்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்து நவதானியங்களை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து முகூர்த்த கம்பத்தில் கட்டப்பட்டது. தொடர்ந்து பூமியில் ஊன்றி வைத்து கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது.
அண்ணா அப்படி சுத்தி நின்னு அண்ணா பின்னாடி சைடுல வந்து போடுங்கண்ணா. மல்லிசாமி
ಅದು ಎಲ್ಲ ಕಾಣೋರು.
சாமி அந்த பக்கம் போயிடுங்க, அப்படி அப்படி அந்த பக்கம் போயிடுங்க, அப்படி போயிடுங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, அப்படியே லைட்டா கொஞ்சம் பின்னாடி வந்து எதுவுமே தெரியலண்ணா.
ஆச்சா.
பண்ண
ಯಾನ್ ಹಂಗೆ ಒಯ್ಮ ಯಾಕೆ ಲೇಟ್?
ಅವ್ರು ಜಲ್ಗಾಟೆ ಹೋಗಿ.
அப்படியே திரும்பி நில்லுங்க. அப்படியே அப்படியே நில்லு சாமி.
வீர பரமேஸ்வரி சகல சித்தியாந்தேகி சகல சித்தியாந்தேகி செம்பு கௌரி செம்பு கௌரி கம்காரி ஜம்பீரி கம்காரி ஜம்பீரி ஜகத்து கருணாதாரணி ஜகத்து கருணாதாரணி உமைய பார்வதி உமைய பார்வதி கைலாச வல்லவி. மாங்கல்யே சுபே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஏ நாராயணி நமோஸ்துதே. சமே காமான் காம காமாய மத்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவராய ததாது குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமः.
காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விழா குழு கௌரவ தலைவர்கள் வெங்கடேசன், வேணுகோபால், அழகரசன், தலைவர் கங்காதரன், செயலாளர் ஜெகநாதன், பொருளாளர் கோபால், துணை பொருளாளர் மல்லிகார்ஜுனன் மற்றும் உப தலைவர்கள், துணை செயலாளர்கள், ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் மகளிர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரன் பேர் அருளினாலும் ஊத்துமலை ஸ்தலமலை ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்பிகை எனும் இவ்வாலயமானது 1995ஆம் ஆண்டு இறுதியிலே நம்ம எல்லாம் இன்று வான் நின்று வழிநடத்தக்கூடிய போனா எஸ்.ஆர். ஜெயராமன் ஐயா அவர்களுடைய சீரிய உழைப்பினாலும் சீரிய சிந்தனையினாலும் பக்த பெருமக்களுடைய பேர் ஆதரவினாலும் இன்று உலகளாவிய போற்றும் வண்ணமாக இந்த ஆலயமானது தற்பொழுது நிறுவி எதிர்வரும் வைகாசி மாதம் 25ஆம் நாள் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று மிகவும் வார்போற்றும் வண்ணமாக அந்த குருவருளினாலும் இறையருளினாலும் சீரும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த ஆலயமானது கல்காரத்திலே நிறுவப்பட்டுள்ளது. சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்படுகின்ற ஒரு அமைப்பிலே மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்பிகையினுடைய ஆலயத்தினுடைய பரிபூர்ண அளவினை கொண்டு இந்த ஆலயமானது நிறுவப்பட்டுள்ளது.
அந்த ஆலயத்தினுடைய பிரதான அர்ச்சகருடைய சசிசேகர தீட்சித் அவருடைய பேர் ஆதரவும் இந்த ஆலயத்திற்கு கிடைத்துள்ளது. மற்றும் அந்த ராஜாவினுடைய மைசூர் மகாராஜா அவர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் சென்று கொண்டுள்ளார்கள். மற்றும் கும்பாபிஷேகத்திற்கு மற்றும் அடுத்த கும்பாபிஷேகம் முடிந்தது மணலாபிஷேகத்திற்கும் அவர் விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். இப்படிப்பட்ட இந்த ஆலயமானது கும்பாபிஷேகத்தினுடைய முகூர்த்த ஸ்தம்ப பிரதிஷ்டாபனம் என்று சொல்லப்படுகிற முகூர்த்த கால் நிறுவன வைபவமானது தற்பொழுது இந்த கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தக்கூடிய சர்வசாதகர் தேவரமனை TSN Sadashiva சாஸ்திரிகள் அவருடைய சீரிய தலைமையிலும் இந்த திருப்பணி திரு விழா குழுவினருடைய தலைமையிலும் பக்தருடைய முன்னிலையிலும் இந்த பூஜையானது நிறைவு பெற்றது. ஆகையால் பக்தர் அனைவரும் இந்த கும்பாபிஷேகங்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாமல் அம்பிகை அன்னை ஸ்ரீ சாமுண்டீஸ்வரம் அம்பிகையினுடைய பேரருளுக்கு பாத்திரராகும்படி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து அன்னையினுடைய ராமலிங்க சௌடேஸ்வரனுடைய திருவிழாவும் நடைபெற உள்ளது.
இவர் தெரிவித்தது போலே வான் நின்று வாழ்த்துவது போல நமது அன்னார் புவனா SR Jayaram ex-MLA அவர்கள் இந்த கோவிலுக்கு மிகவும் உறுதுணையாக நின்று அவர் இரவும் பகலாக பாடுபட்டு இந்த மலையை சொல்லுவார்கள், கல் அதாவது மலையை உடைத்து இது தூள் செய்த மாதிரி சொல்லுவார்கள். அது மாதிரி இந்த கோயிலை அவர்கள் மிகவும் முன்னின்று செய்து இன்றைக்கு எல்லோரும் பக்தர்கள் எல்லோரும் அதை பூரணமாக வந்து தரிசித்து அவர்கள் அருள் பெறக்கூடிய வகையில வெளி செய்துள்ளார். அவரை நாம் என்றும் நினைவிலே கொண்டு இந்த கும்பாபிஷேகம் அவருடைய ஆசியோடு மிகவும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பக்த கோடிகள் அனைவரையும் திருவிழாவுக்கு திரளாக வந்திருந்து ஆசி பெறுமாறு கமிட்டியார் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.